Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து நியூபார்ன் பேபிஸ் வச்சுருக்கிற பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க அடிக்குவேட்டாக வெயிட் கெயின் ஆகிட்டு இருக்கிறாங்களா, ஸோ இதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அந்த மாதிரி கேட்குறாங்க. அதாவது முதல் 3 மாதத்துலேருந்து 6 மந்த்ஸ்க்குள்ளே குழந்தைங்களோட க்ரோத் வந்து ரொம்ப வேகமாக இருக்கும். அதாவது சில குழந்தைகள் வந்து ஒரு 20 to 40 grams வரக்கூட பெர் டே கெயின் ஆகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த கெயின் வந்து இனிஷியலாக இருந்தால் தான் அவங்களோட வெயிட் கெயின் வந்து 6 மந்த்ஸில் டபுள் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. So initial period of weight gain வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இனிஷியல் 6 மந்த்ஸ்க்குள்ளே குழந்தைங்க வந்து ஒரு 20 கிராம்ஸ் மினிமம் கெயின் ஆகுறாங்க, அதுக்கு மேலே ஒரு 10 கிராம்ஸ் பெர் டே கெயின் ஆகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இது அடிக்குவேட் கெயின். ஸோ இந்த அடல்ட் வேயிங் மிஷினோட சென்சிட்டிவிட்டி பார்த்திங்கன்னா யூஸ்வலாக ஒரு 100 கிராம்ஸ் வரைக்கும் கூட சென்சிட்டிவாக இருக்கும். நம்ம நியூ பார்ன் பேபிஸ்லாம் யூஸ்வலாக பார்க்குறது 5 கிராம்ஸ் சென்சிட்டிவிட்டி இருக்கிற மிஷினில் பார்க்குறது. ரஃப்பாக சிம்பிளாக சொல்லணும்னு சொன்னால் குழந்தைங்களோட பர்த் வெயிட் 6 மந்த்ஸ்க்குள்ளே டபுள் ஆகிருக்கணும், 1 இயரில் வந்து ட்ரிபிள் ஆகிருக்கணும். ஸோ இது இருந்ததுன்னு சொன்னால் அவங்க குழந்தைங்க நார்மலாக வெயிட் கெயின் ஆகிறாங்கன்னு அர்த்தம். Thank you.